சேது அவங்க அப்பா கிட்ட போய் பேசுகிறாரு. அப்பா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுப்பா என்னப்பா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லை, தமிழ் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறது எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல, டாக்டருக்கு படிக்கட்டும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு சேது. அதை கேட்டோடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னப்பா இப்படி பேசுகிற, வயிற்றுல குழந்தை இருக்குது, குழந்தைய நல்லபடியாக வளர்க்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா இப்போல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் தான் நிறைய பேர் இருக்கோம்ல, அதுவும் அங்கே போய் படிக்கணும்னு ஒன்றுமே இல்லைப்பா, வீட்டில் இருந்தே படிக்கலாம்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பரீட்சை மட்டும் போய் எழுதுனா போதும்ப்பா அப்படின்னு சேது சொல்கிறாரு. என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு, நீ வந்து ஒரு பொண்ணை விரும்பின, அப்போ கூட நான் சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நீ சொன்ன, அதனால் எப்போவுமே உனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன், சரியா, நான் வந்து ஒத்துக்கிறேன், நீ வந்து தமிழை டாக்டருக்கு படிக்க வை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சேது பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்பா நீ அப்பா பேசுகிற உண்மையாவா அப்படின்னு சேது சொல்கிறாரு. ஆமாப்பா உன்னோட சந்தோஷம்தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அவங்க அம்மா வராங்க. அம்மா அப்பா ஒத்துக்கிட்டாரு, தமிழை டாக்டருக்கு படிக்க வைக்க சொல்லி எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாரு, அப்பா தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு ராஜாங்கத்தை. ராஜாங்கமும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து அப்படியே போறாரு. தமிழ் தமிழ் நீ எங்க இருக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி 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 தேடுறாரு. தமிழ் வந்துட்டாங்க. அப்படியே கையை பிடிக்கிறாரு. தமிழ் வா தமிழ் உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாரு. உள்ள வராங்க. என்னங்க என்ன இப்படி பதட்டப்படுறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஏய் தமிழ் உனக்கு ஒன்று தெரியுமா, நான் அப்பா கிட்ட போய் பேசினேன், நீ டாக்டர் படிக்க சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சேது சொல்றாரு. அதை கேட்டோடனே தமிழ் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது திட்டி இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அதெல்லாம் எதுவுமே திட்டவே இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ அந்த கஷ்டமே இல்லை. எதுக்கு மறைஞ்சி மறைஞ்சி செய்யணும்? அப்பா திடீர்னு அப்புறம் கோவப்படுவார், ஏன் நீ இதெல்லாம் பண்ண என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்பாரு. அதனால தான் நான் நேராக போயிட்டு அப்பா கிட்டேயே கேட்டுட்டேன், உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தமிழ், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நீ இனிமேல் உன் மனசுப்படி படிக்கலாம், நல்லா யாருக்குமே பயப்படணும்னு அவசியமே இல்லை, நீ டாக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னோட கனவு ஆசை எல்லாமே நிறைவேறின மாதிரி இப்போவே இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி தமிழ், அடுத்து என்னென்ன பண்ணணும், எங்கே போகணும் எல்லாமே சொல்லு, எல்லாமே நம்ம பண்ணிடலாம் சரியா, யாருக்காகவும் நம்ம பயப்படவே வேண்டாம், எல்லாமே நம்ம சொல்லிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க, மாமா கிட்ட சொல்லி எனக்கு சம்மதம் வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ஈஸ்வரி அவங்க பொண்ணு சித்ரா ரெண்டு பேருமே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா ரொம்ப நேரமாக நீ ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. அதுவாடி, என்ன பண்ணலான்னு நான் யோசிச்சுட்ருக்கேன். ஏதாவது ஒன்று பண்ணணும். அந்த தமிழ் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு கல்லில் ஒரே மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா என்ன பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. இல்லை, இந்த ராஜாங்கம் இவரும் அசிங்கப்படணும், அந்த தமிழும் வீட்டை விட்டு போகணும். என்ன பண்ணலாம், நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணியிருக்க அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. இல்லை, இந்த குடுகுடுப்புக்காரன் இருக்கான்ல, அவனை வர சொல்லி இந்த வீட்டில் குறி சொல்ல சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. ஆமாடி, மற்ற எல்லாமே நீ நேர்லேயே பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நைட்டு குடுகுடுப்புக்காரனை வர சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி சொல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த குடுகுடுப்புக்காரனும் சொல்கிறான், இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் ஒரு வாரிசு உருவாகிருக்கு. அந்த வாரிசுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டம் இருக்குது. அது சரியாகணும்னா ஒரு 10 மாதமாக இருக்கவங்கள கூப்பிட்டு இந்த பொண்ணையும் வச்சு வளகாப்பு நடத்தணும், பெருசாக நடத்தணும், அப்போ தான் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. இதை வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. கேட்டோடனே பாட்டி எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அங்கேருந்து சேது வீட்டுக்குள்ளே போகிறாரு. போன உடனே கேட்குறாரு, இங்கே பாத்தியா, அங்கே என்ன சொன்னாங்கன்னு பாத்தியா, அந்த குடுகுடுப்புக்காரன் ஏதோ வயிற்றுல இருக்க குழந்தைக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு போகிறான். எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம வளகாப்பெல்லாம் பண்ணிடலாம், அப்போ சரியாயிடும்ல அப்படின்னு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே தமிழ் யோசிக்கிறாங்க. என் வயிற்றுல குழந்தையே இல்லை, இதில் இதெல்லாம் வேறையா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, நம்ம அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தமிழ், என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, உன் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, நீ எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்கிற அப்படின்னு சேது சொல்கிறாரு. இல்லை, அந்த குழந்தையே இல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. அதை கேட்டவுடனே அப்படியே சேது அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து அப்படியே கத்துறாரு. என்ன தமிழ், என்ன பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு, அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே தமிழ் அப்படியே பயப்படுறாங்க, அப்படியே பதட்டப்படுறாங்க. ஐயோ, சொன்னதுக்கு இவர் இப்படி கோவப்படுறாரே, ஒரு வேளை உண்மை தெரிஞ்சால் என்ன நடக்கும்னே தெரியலையே, நினச்சி கூட பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே பயப்படுறாங்க. மனசுக்குள்ளே பயங்கரமாக அப்படியே வருத்தப்படுறாங்க. சேது சொல்கிறாரு, இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பேசாத, சரியா, விளையாட்டுக்கு கூட நீ பேசாத, என்னால் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு.